Hara Hara Sankara Jaya Jaya Sankara Hara Hara Sankara Jaya Jaya Sankara.
எந்த மந்திரத்தை சொன்னால் என்ன பலன் கிடைக்கும் தெரியுமா? இந்துக்களின் வழிபாட்டு முறையில் மிக முக்கியமானது மந்திர ஜெபமாகும். ஒவ்வொரு தெய்வத்திற்கும் ஒவ்வொரு மந்திரம் உண்டு. தெய்வங்களின் அருளை பெறுவதற்கு மந்திர உச்சரிப்பது மிக முக்கியமானதாகும். எத்தனையோ விதமான மந்திரங்கள் வேதங்களில் சொல்லப்பட்டுள்ளது. இந்த மந்திரங்கள் சில மந்திரங்கள் மிகவும் சக்தி வாய்ந்தவையாகும். இந்த மந்திரங்களை குறிப்பிட்ட எண்ணிக்கையில் தொடர்ந்து சொல்லி வந்தால் அவற்றின் பலன் எளிதில் முழுமையாக கிடைத்து விடும். டாப் பத்து சக்தி வாய்ந்த மந்திரங்களும் அவற்றின் பலன்களும். ஒன்று. ஓம் ஹம் ஹனுமந்தாய நமக. இந்த மந்திரத்தை தினமும் சொல்லி வந்தால் அனைத்து விதமான பிரச்சனைகள், பயம், கெட்ட சக்திகள் ஆகியவற்றில் இருந்து விடுபட முடியும். இரண்டு. ஓம் க்ளீம் விஷ்ணுவே நமக. இந்த மந்திரத்தை வியாழக்கிழமை தோறும் நூற்று எட்டு முறை சொல்லி வந்தால் விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேறும். மூன்று. ஓம் கம் கணபதையே நமக. இந்த மந்திரத்தை தினமும் சொல்லி வந்தால் வாழ்வில் ஏற்படும் அனைத்து விதமான தடைகளும் விலகும். நான்கு. ஓம் ஹ்ரீம் ஸ்ரீம் லட்சுமிபியோ நமக. இந்த மந்திரத்தை ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் சொல்லி வர விருப்பங்கள், ஆசைகள் அனைத்தும் நிறைவேறும். ஐந்து. ஓம் பூர் புவ சூ தத் சவிதுர் வரேண்யம் பர்கோ தேவசிய தீமஹி தியோ யோனக பிரசோதயாத். இந்த காயத்ரி மந்திரத்தை தொடர்ந்து சொல்லி வந்தால் ஆன்மா, உடல், மனம் ஆகியவை தூய்மை ஆகும். ஆறு. ஓம் நம சிவாய. இந்த மந்திரத்தை தினமும் உச்சரித்து வந்தால் மனம் ஒரு நிலைப்படும். உங்களுக்கு உள்ளும் உங்களை சுற்றியும் பாசிட்டிவ் ஆற்றல் பரவும். ஏழு. ஓம் பிரணவ மந்திரமான ஓம் மந்திரத்தை மூன்று முறை சொன்னால் கூட மன அமைதியை தரக்கூடியதாகும். மன அழுத்தம் குறையும். எட்டு. ஓம் திரயம்பகம் யஜாமஹே சூகந்திம் புஷ்டிவர்த்தனம் உர்வாருகமிவ பந்தனான் மருத்தியோர்முக்ஷீய மாம்ரிதாத் மகாமிருதீஜிய மந்திரத்தை தினமும் நூற்று எட்டு முறை உச்சரித்தால் நவகிரகங்களால் ஜாதகத்தில் ஏற்படும் பிரச்சனைகள் தீரும். ஒருவரின் வாழ்க்கையையே மாற்றக்கூடிய சக்தி இந்த மந்திரத்திற்கு உண்டு. ஒன்பது. லலிதா சகஸ்ரநாமம். பிரம்மாண்ட புராணத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள லலிதா சகஸ்ரநாமத்தை தொடர்ந்து சொல்லி வந்தால் மனப்பக்குவம் ஏற்படும். லலிதா என்றால் எளிதாக கடக்கக்கூடியது என்று பொருள். அதாவது இந்த மந்திரத்தை தொடர்ந்து சொல்லி வந்தால் எப்படிப்பட்ட துன்பங்களில் இருந்தும் எளிதில் வெளி வரும் ஆற்றல் பிறக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது. பத்து. ஓம் விஸ்வாய நாம கந்தர்வலோசினி நாமே லவுசதிகர்ணை தாஸ்மை விஸ்வாயா ஸ்வாஹா. எதிரிகளை வெல்லக்கூடிய ஆற்றலை தரக்கூடிய மிகவும் சக்தி வாய்ந்த அற்புத மந்திரமாகும். ஆயிரம் ஆண்டுகள் எதிரிகள் பகையை அழிக்கக்கூடிய ஆற்றலை தரக்கூடிய மந்திரமாகும்.
Hara Hara Sankara Jaya Jaya Sankara Hara Hara Sankara Jaya Jaya Sankara.